ஐயா வணக்கம்ங்க. மிகவும் பயனுள்ள தகவல். மிக்க நன்றிங்க. டெலிகிராம் குரூப்பில் வந்து இணைஞ்சிக்கிட்டேன் நான். ஐயா, இது வந்து நம்ம மரபு வழி அந்த சீர்காழி நிகழ்வில் வந்து ஐயா குழு விட்டு வெளியேறிட்டீங்க. அதே நேரத்தில் அன்று இரவு நான் இதை பார்த்துட்டு ஒரு 12:29 இதை நான் குழுவில் பதிவு பண்ணேன். அதையும் அதை வந்து குழுவிலேருந்து அழிச்சிட்டாங்க. என்ன காரணம் தெரியல. இது எதுவும் தவறான பதிவுங்களா? நீங்கள் தான் சரியான பதிவு தான் சரியான வழிகாட்டல் தான் கொடுத்துருக்கீங்க. வேறு எந்த ஒரு உள்நோக்கமாகவும் எனக்கு தெரியலை. தாங்களுக்கு எதுவும் தகவல் தெரிஞ்சால் தகவல் கொடுங்கய்யா. மிக்க நன்றிங்க. நன்றி.
இந்த ஒரு டிப்ஸை தான் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டிய டிப்ஸை மிஸ் பண்ணிட்டோன்னா, நான் அந்த ஆர்கனைசர்ஸ்கிட்டையும் நான் போய் பேசினேன். நான் அவங்க என்னன்னு தெரியல, அவங்க அப்படியே பிடிவாதமாக இருந்தாங்க. இல்லை இந்த தடவை எல்லாருமே அவங்களுடைய அனுபவ பகிர்வுக்கு தான் இது கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, இது அனுபவ பகிர்வில் இது இனி புதுசாக வர்றவங்களுக்கு, கர்ப்பிணிகளுக்கு எல்லாருக்கும் இது பெரிய ஊக்கமாக இருக்கும்னு நிறைய தடவை பேசியிருந்தேன். அழுத்தம் கொடுத்தாலும் அவங்க ஆர்கனைசர்ஸை அந்தளவுக்கு செவி மடுக்கலை. அது ஏன்னு தெரியல. சரி, அது ஒரு அளவு தாண்டி நம்மளால் பேசவும் முடியல. நல்லதுண்ணா, இது எதிர்பார்க்கல, நல்ல விஷயம் இது. இந்த வீடியோ கொஞ்சம் பலருக்கு ரொம்ப தகவல் பயனுள்ளதாக இருக்கும்ண்ணா. நல்லது.